அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கொள்கை சகோதரர்களுக்கு அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற செயல் திட்டத்தை பத்து மாத தொடர் பிரச்சாரமாக எடுத்து நாம் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதனுடைய ஒரு அங்கமாக அக்டோபர் மாதம் இப்ராஹிம் நபியும் இறை நேசமும் என்கின்ற தலைப்பில தொடர் பிரச்சாரத்தை நாம் நடத்த இருக்கின்றோம். அதிலே ஒன்றாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இப்ராஹிம் நபியும் இறை நேசமும் என்கின்ற தலைப்பில நாம் தர்பியாக்களை நடத்த வேண்டும். அந்த தர்பியாக்களிலே கொள்கை சகோதரர்கள் அழைக்கப்பட்டு, குறிப்பாக மாவட்டங்கள் நடத்தக்கூடிய தர்பியாக்களிலே கிளை நிர்வாகிகள், கிளை அழைப்பாளர்கள் இவர்களை உள்ளடக்கிய ஒரு தர்பியாவை எல்லா மாவட்டங்களிலுமே நாம் நடத்தி முடிக்க வேண்டும். இது ஒன்று. அப்படி மாவட்டங்கள் இந்த தர்பியாவை நடத்தி முடித்த பின்னால் அடுத்த கட்டமாக கிளைகள் தோறும் தர்பியாக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கிளைகளிலும் ஒவ்வொரு கிளைகளிலும் அந்த கிளை சார்ந்த உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், சந்தாதாரர்கள் இப்படி கிளைக்கு அறிமுகமானவர்களை எல்லாம் அழைத்து அங்கு அவர்களுக்கு இப்ராஹிம் நபியும் இறை நேசமும் என்கின்ற அதே தலைப்பில இந்த செயல் திட்டத்தை நாம நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய கட்டளையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரமேற்று கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹின் மீது கொண்ட நேசம் அதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. அது போன்றதொரு தன்மையை நம்முள் வளர்த்து கொள்வதற்குண்டான ஒரு பக்குவத்தை இந்த தர்பியாக்கள் நமக்கு தந்துவிட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம்னு சொன்னா பட்டிமன்றங்களை நாம வந்து மாவட்டங்கள்ல நடத்த இருக்கிறோம். அது எந்த மாவட்டங்கள் நடத்த வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலை மாநில தலைமையிலிருந்து நாம கொடுப்போம். அந்த பட்டிமன்றங்கள் இறை நேசர்களின் பெயரால் செய்யப்படக்கூடிய பித்தலாட்டங்களை மையமாக வைத்து, இறை நேசம் என்கின்ற ஒன்று இருக்கு, ஆனால் அந்த இறை நேசத்தையே மூலதனமாக வைத்துக்கொண்டு இறை நேசர்களின் பெயரால் தர்கா வழிபாட்டையும், அதே மாதிரி இறை நேசர் என்ற பெயரில் முஹீதீன் மௌலுதை ஓதிக்கொண்டு சமுதாயத்தை வழிகெடுக்கக்கூடிய ஒரு வேலையும் ஒரு குறிப்பிட்ட சாரார் செய்து வருகின்றார்கள். இது குறித்தான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில ஏற்படுத்தக்கூடிய வகையில தமிழகம் முழுவதும் பட்டிமன்றங்களை நடத்த இருக்கின்றோம். இந்த பட்டிமன்றங்களில மக்களை அழைத்து ஒரு தெளிவான வாத பிரதிவாதங்களை வைப்பதன் மூலமாக மக்கள் மன்றங்களில் இருக்கக்கூடிய அறியாமை இருளை அகற்றி இறை நேசர்களின் பெயரால் நடக்கக்கூடிய போலியான பித்தலாட்டங்களை தோலுரித்து காட்டுவதுதான் இந்த பட்டிமன்றங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவதாக இப்ராஹிம் நபியும் இறை நேசமும் என்ற பெயரிலும் முஹீதீன் மௌலிது என்பது ஒரு வழிகேடு என்கின்ற இரண்டு தலைப்புகளில பிட் நோட்டீஸுகளை மாநில தலைமையிலிருந்து நாம தயார் செஞ்சிருக்கிறோம்.
அதை முறையாக நாம் கிளை மாவட்டங்களுக்கு அதனுடைய ஃபார்மெட்டை அனுப்பி வைப்போம். அதை நீங்கள் எடுத்து உங்களுடைய முஹல்லாக்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த இரண்டு பிட் நோட்டீஸுகளை விநியோகம் பண்ணணும். வீடுகளில், முஹல்லா பள்ளிவாசல்களில், நம்ம மர்க்கஸில் கொடுக்கறதோடு மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுடைய பள்ளிவாசல்களிலும் சென்று வீடு வீடாக சென்று நாம் விநியோகம் செய்வதன் மூலமாக ஒரு விழிப்புணர்வை நம்மால் ஏற்படுத்த முடியும். அதற்கான ஒரு முன்னெடுப்பை நாம் செய்யணும். அடுத்து நாலாவதாக பார்த்தோம் சொன்னால் மெகாபோன் பிரச்சாரங்கள். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு தமிழகத்திலேயே இந்த மெகாபோன் பிரச்சாரத்தை மிக வீரியமாக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஜமாத்தாக ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஜமாத்திற்கு அத்தகைய ஒரு கட்டமைப்பை கொடுத்திருக்கின்றான். இந்த மெகாபோன் பிரச்சாரத்துல குறிப்பாக இறை நேசத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய உறவுகளை மையமாக வைத்து வரதட்சணை திருமணங்களில, ஆடம்பர அனாச்சார திருமணங்களில, நபி வழிக்கு எதிரான திருமணங்களில அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை மீறி நடக்கக்கூடிய இது போன்ற திருமணங்களை உறவை காரணமாக வைத்துக்கொண்டு, சொந்த பந்தங்களை நாங்கள் நேசிக்கின்றோம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான திருமணங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு சமுதாயத்துல பெருமளவு நம்முடைய பிரச்சாரங்கள் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட இன்னும் தொடரத்தான் செய்கின்றது. இதை மையமாக வைத்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் பட்டி தொட்டி எங்கும் இந்த மெகாபோன் பிரச்சாரங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு அஜெண்டாவாக நாம வச்சிருக்கிறோம். இது நான்காவது. ஐந்தாவதாக தெருமுனை கூட்டங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள். எந்த மாவட்டங்களுக்கு இயலுமோ பெரிய அளவில் நடத்த முடியும் என்று சொன்னால் பெரிய அளவிலான பொதுக்கூட்டங்களையோ அல்லது பொருளாதாரத்தை திரட்டி செலவழிப்பதில் சூழல் காரணமாக அப்படி செய்ய முடியல என்று சொன்னால் கிளைகள் அளவில் ஒரு தெருமுனை கூட்டமோ இது போன்ற நிகழ்வுகளை நாம் வந்து பிரச்சார யுக்தியாக கொண்டு போக வேண்டும். இதனுடைய முக்கிய தலைப்பாக பரேலவிசத்திற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை களம் கண்டு இறை நேசர்களின் பெயரால் அவர்கள் எது போன்ற பித்தலாட்டங்களை செய்து வருகின்றார்கள் என்பதை தோலுரிக்கும் விதமாக அந்த பிரச்சார களங்களை நாம் வந்து தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக, பொதுக்கூட்டங்கள் வாயிலாக மக்கள் மன்றங்களிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை மாநில தலைமையிலிருந்து கொள்கை சொந்தங்களுக்கு எதிர்வருகின்ற அக்டோபர் மாதத்துக்கான செயல் திட்டமாக அறிவிக்கின்றோம். இதை சரியான முறையில விளங்கி இதனுடைய உயிரோட்டத்தை நன்கு புரிந்து கொண்டு பிரச்சார களத்தை அமைத்து அல்லாஹு தாலா இதற்குண்டான கூலியை நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வாரி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த காணொலியை நாம நிறைவு செய்கின்றோம். வாஹிர்துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.